Hello guys, இன்றைக்கி நம்ம Death Park 1 விளையாட போகிறோம். ஆக்சுவலாக 2 வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம முடிக்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 8 லொக்கேஷன் இருக்குது. அதில் 5 லொக்கேஷன் முடிச்சிட்டோம். ஆக்சுவலி நம்ம Death Park 2 ஏன் விளையாடணும்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேம். அது கிட்டத்தட்ட ஒரு 8 லொக்கேஷன் இருக்கிறதுனால விளையாடணும். இது வெறும் 4 லொக்கேஷன் தான். Death Park 1 வந்து 4 லொக்கேஷன் கொஞ்சம் லேட்டாக விளையாடுறோம். ஸோ Death Park 2 முடிக்க போகிறோம். அப்படியே கூடவே Death Park 1 நம்ம ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக இருக்கும் ரெண்டுத்தையும் முடிக்கிறதுக்கு. ஓகே கைஸ், ஸோ இப்போதைக்கு கேமுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போய் அந்த செட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம். எப்படியோ Death Park 1 நம்ம முடிக்க தான் போகிறோம். ஸோ அதுக்குள்ளே இதை ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நார்மல் டிஃபிகல்ட்டியில் போவோம். கூட வந்து குவாலிட்டியில் நமக்கு ஹையாக தான் இருக்கணும். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மோடில் வச்சோன்னா எனிமி வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுவாங்க. எனிமியோட ஃபீல்ட் ஆஃப் வியூ வந்து அவங்களோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். அவங்களுக்கு காது கேட்குறதும் நார்மலாக இருக்கும். ஓ, இதில் நமக்கு 5 லைஃப் இருக்கும், 2 சேவ் இருக்கும். ரெண்டே ரெண்டு சேவ் தானா? சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். வாங்க கைஸ், நம்ம கண்டினியூ கொடுப்போம். ஓ, ஸ்டோரியா? ஸ்டோரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சர்க்கஸ் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கடத்தி வச்சிடுறான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளவுனுன்னு ஒரு Pennywise, அந்த Pennywise தான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுனுன்றாங்க. ஒரு ஜோக்கர் இருக்கான். அவன்கிட்ட சாவாமல் நம்ம தப்பிக்கணும். அதே சமயம் தப்பிக்கிறதுக்கு ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம கண்டுபிடிச்சி வெப்பன்ஸ் இல்லை, பொருட்கள்லாம் கண்டுபிடிச்சி நம்ம தப்பிக்கணும். அதாவது ஸ்லாட் மிஷின் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவ் பண்ணுற இடம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவன்கிட்ட நம்ம மாட்டிப்போம், அங்கேருந்து நம்ம தப்பிக்கணும். இதுதான் ஸ்டோரி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக எழுதி வச்சுருக்காங்க. <laughs> பரவாயில்ல. ஓகே கைஸ், நம்ம வந்து ஸ்டார்ட் கேம் கொடுப்போம். ஃபஸ்ட்டு பிளேஸ் பார்க்குன்னு காட்டுது. ஓகே பரவாயில்ல. ஓ, என்னடா தூங்கி ஏந்துக்கிறான். என்ன கதவு தட்டுற சத்தம் வேறு கேட்குது. ஒரு வேளை Pennywise தான் கதவு தட்டுறானோ, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. சரி. ஓ, நெட்டு வேறு கேட்குதா? வேலைக்கு ஆகுது. என்னதான் பெட்டு கடியில் ஒளிஞ்சிக்க சொல்கிறானா? ஏன் என்னாச்சு? கதவு திறக்க முடியுதான்னு பார்ப்போம். லாக் ஆயிருக்கா? ஓ, பெட்டு கடியில் ஒளிஞ்சிக்க சொல்கிறான். சரி ஓகே போவோம். யார்ரா அது? ஆஹா, வந்துட்டான்டா Pennywise. காலை நடையும் அந்த மியூசிக்லேயே தெரியுது. செம போடு. எடுத்தோன் ஆரம்பித்தோன்னே வந்துட்டான். மாசான என்ட்ரி தான் கொடுத்துருக்காங்க Pennywise-க்கு. பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு ஏந்தாச்சு.
அடுத்து என்ன பண்ணுறது? வேறு என்னென்ன இருக்குது? ஓ, சில்ட்ரன் ரூமோட டேபிள்லேருந்து சில்ட்ரன் ரூம் கீ சாவி எடுக்க சொல்கிறான். இது என்னது? ஓ, ஹிடன் ஐட்டம்ஸா? சரி, ஓகே, ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம் 13ல். இது என்னது? இதுதான் அந்த சாவி, சில்ட்ரன் ரூம் சாவி. ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது? சில்லறையா? காயின்ஸு. இப்போதைக்கு அது தேவைப்படாது, சும்மா எடுத்துப்போம். லாக் ஆகிருக்குது. ஓ, இந்த சாவி இங்கே யூஸ் பண்ணோம். ஓகே, கதவு திறந்தாச்சு. ஓ, இதுதான் டெட் பார்க்கா? பரவாயில்ல. ரேட்டிங்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே போவோம். இது வேறு அவனா ரிமூவ் ஆச்சுன்னு சொல்லிட்டு காசு கேட்டுருப்பாங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இது என்னது? ஓ, ட்ரெயின் டிக்கெட்டா? சரி, ஓகே. ஐயோ, இங்கே தான் இருக்கானா பென்னி வயசு? எப்பா நடையப்பாரு, நல்லா பைல்ஸ் வந்த மாதிரி. போய் தொலை. ஓ, ஏதாவது அடுத்து என்ன பண்ணணும்னு தெரிலனா ஹிண்ட்டுக்கு இது யூஸ் பண்ண சொல்கிறான். சரி, ஓகே, தெரிலனா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஓ, இந்த டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இருக்கிற இடத்துல போட சொல்கிறான். சரி, ஓகே, போடுவோம். ஃபஸ்ட்டு ட்ரெயின் எங்கே இருக்குது? ஓ, ட்ரெயினுக்கு அம்புக்குறி போட்டிருக்கான் இங்கே. லெஃப்ட் சைடில் இருக்குன்னு அவனே காட்டுறான். சரி, இங்கே எங்கடா ட்ரெயின் இருக்குது? எங்கே? இங்கே இருக்குது ட்ரெயின். ஓகே, இது என்னடா பொம்மை ட்ரெயின் மாதிரி இருக்குது. சரி, ஓகே. ஓ, இங்கே தான் ட்ரெயின் டிக்கெட்டை போட சொல்கிறானா? சரி, ஓகே, போட்டாச்சு. பூ சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு. என்னடா ட்ரெயின் கீழே வந்துச்சு? அடா பாவிங்களா. ஓ, இங்கே பிளாங்க் இருக்குது, இது எடுக்க சொல்கிறாங்க போல். சரி, ஓகே, இதெல்லாம் நமக்கு ஃபாலோலாம் பண்ண தேவையில்ல. இப்போதைக்கு அதெல்லாம் தேவையில்ல. ஓகே, போவோம். ஏதோ ஒரு பிளாங்க் எடுக்க சொல்லியிருக்கான். இங்கே தான் இருக்குது. சரி, சைட் பை சைடு கொஞ்சம் பின்னாடி பாரு, அப்புறம் பென்னி வயசு வந்துட போகிறான் திடீர்னு. ரேட்டிங் இப்போதைக்கு வேணாம், நான் நம்மக்கிட்ட நெட் இல்லை, அது ஃப்ரீயாக இருக்கும்போது அப்புறம் ரேட்டிங் பண்ணிக்கலாம் இந்த கேமுக்கு. பாத்திரா வந்துட கிந்திர போகிறான். இப்போதைக்கு அவன் ஆளை காணோம், பரவாயில்ல. வேறு என்னப்பா, அந்த பிளாங்க் எடுத்து எங்கே போடணும்? ஓ, இங்கே ஒரு பாதை வந்து அடைஞ்சிருக்குது. ஓகே, இங்கே தான் அந்த பிளாங்கை போடணும். ஓகே, இங்கே என்ன இருக்குது? தண்ணி பாட்டிலு. சரி, தண்ணி பாட்டில் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரில, பார்ப்போம். பக்கத்தில் எங்கேயாச்சும் யூஸ் ஆகும் போல். சரி, ஓடு. ஐயோ, ஏ வந்துட்டான்டா. ஐயோ, விரட்டுறான்டா. ஐயோ, அதுக்குள்ளேயே வந்துட்டானா? டேய் பைத்தியக்காரா, ஏன்டா இப்போ ஒட்டி இப்படி விரட்டுற? வரானா? ஐயோ, வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். எப்பா என்ன ஸ்பீடு. ஐயோ, தெரியாமல் நார்மல் மோடு வச்சது தப்பாக போச்சு போல். என்ன ஸ்பீடாக ஓடி வரான். ஆடா, மனசாட்சியே இல்லைடா இவனுக்கு. ஐயோ, பார்த்து பார்த்து பார்த்து. ஐயோ, என்ன இவ்வளோ பக்கத்தில் இருக்கான். எப்பாடி, என்ன சீக்கிரம் ஓடியாயோ. ஐயோ, என்ன இவ்வளோ ஸ்பீடாக ஓடி வரான். அடா பாவிங்களா, பார்த்து பார்த்து சீக்கிரம் ஓடு.
நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? ஐயோ, இவன் வேறு எங்கே போகிறதுனே தெரியாமல் இப்படி சுத்த விட்டுட்டு இருக்கானே. ஓடு ஓடு, எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிப்போம். பக்கத்தில் ஏதாச்சும் இடம் இருக்கா ஒளிஞ்சிக்கிறதுக்கு? ஒளிஞ்சிக்கிறதுக்கு இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அப்பா ஒளிஞ்சிக்கிட்டோம். பரவாயில்ல. டேய் டேய் டேய், அடப்பாவி, கண்டுபிடிச்சிட்டியா? நான் ஏதோ இவன் கண்டுபிடிக்க மாட்டான்னு நினச்சி உள்ளே போய் ஒளிஞ்சிக்கினேன். கடைசியில் பார்த்தா இவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டான். அடப்பாவி. சரி போ, வேறு வழியில் திருப்பி நம்ம ஃபஸ்ட்லேருந்து தான் விளாட்ணும். சரிவா, கதவை தரேன். என்ன இதை கண்டுபிடிக்க மாட்டான்னு நினச்சா இவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டான். சரி ஓகே, வாங்க கைஸ், போய் இந்த வாட்டி நம்ம விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா டஃப் கொடுக்கணும் அவனுக்கு. அடுத்து என்ன பண்ணுறது? நான் கையில் தண்ணி பாட்டில் இருந்ததில் இங்கே தான் யூஸ் பண்ணும் போல். ஓ, இங்கே ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சரி போட்டு பார்ப்போம் தண்ணியை. இது என்ன கோடு? 3578. ஓகே, இதுதான் அந்த ஏதாச்சும் ஒரு கதவு திறக்கிறதுக்கு நம்பர் போல். சரி ஓகே, ஏதோ ஒரு லாக் பண்ணி வச்சுருக்காங்க, அதை திறக்கணும். ஏய் என்னடா இது இப்படி சுற்றுது? டேய் தலை சுற்றுதுடா. டேய் டேய் வேணாண்டா. டேய் டேய் என்ன இது இப்படி சுற்றுது? ஏ ஏ ஏய் யோ யோ யோ, கீழே விழுந்துட போகிறேன். ஏன் ஐயோ இவனா? ஏ வேணா வேணா, சுற்று சுற்று. யோ சுற்றியா, எனக்கு தலை வலிச்சா கூட பரவாயில்ல, இவன் இருக்கான். ஐயோ பார்த்து வந்து விரட்டிட போகிறான். ஆஹா, சரி இப்போ அவனுக்கு கோடு தெரியுமா? சரி ஓகே, இது என்ன? 21 ரூபா காயின். அடசை, போய் அடுத்த வேலையை பார்ப்போம். இப்போதைக்கு கையில் காயின்ஸ் இருக்குது, ஆனால் அது இப்போதைக்கு தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு இந்த சாவி இல்லை நெக்ஸ்ட்டு இந்த கோடு எங்கே போய் ஓப்பன் பண்ணணும்? இப்போதைக்கு இந்த கோடு கண்டுபிடிச்சிருக்கோம். எங்கே யூஸ் பண்ணுறது? அவன் வேறு திடீர்னு வந்தாலும் வந்துடுவான், எங்கே இருக்கானே தெரில. ஆஹா, எங்கடா இருக்க? திடீர்னு வந்துட கிந்திர போகிறான். அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரிலையே. நம்மளும் சுற்றி சுற்றி போயின்னு இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. பார்த்து வந்துட கிந்திர போகிறான். ஐயோ, இந்த சைடு தான் எங்கேயோ போன மாதிரி இருக்குது. இங்கே தான் இருக்கான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இப்போதைக்கு பரவாயில்ல, ஆளை காணோம். நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை. சீக்கிரம் போ. இங்கே என்ன இருக்குது? ஓ, இதுதான் அந்த வெண்டிங் மிஷின். ஓ, இதுதான் சேவ் பண்ணுறதா? சரி ஓகே, ஒரு சேவ் பண்ணிப்போம். ஓகே, சீக்கிரம் சேவ் பண்ணு. அடப்பாவி, சேவ் பண்ணுறதுக்கு கூட நெட்டு வேணுமா? அடச்சே. சரி ஓகே, இது சேவ் பண்ணுறதுக்கு நெட்டு வேணும், அது நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம கோடு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறது?
அடுத்து எங்கே போகிறதுனே தெரியலையே. என்ன இங்கே ஒரு இடம் இருக்குது, இங்கே ஒரு வீடு மாதிரி. என்ன வீடு இது புதுசாக? ஓ, இங்கே தான் அந்த கோடை போடணுமா? சரி ஓகே. ஓ, அவனே கோடை போட்டான். சரி ஓகே. சரி, ஃபஸ்ட் ப்ளேஸ் முடிச்சிட்டோம், பார்க்கை முடிச்சாச்சு. இப்போ அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கோம் நம்ம. சரி ஓகே, உள்ளே வந்தாச்சு. மெயின் பில்டிங்குள்ளே நுழைஞ்சாச்சு. இப்போது நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? ஓ, செகண்ட் ஃப்ளோருக்கு போகணுமா? சரி ஓகே. நம்ம எங்கே இருக்கோம்? அடுத்து எங்கே போகிறதுனே தெரியலையே. சரி போ, எங்கே இங்கே ஒரு கதவு இருக்குது, போ போய் எங்கேயாவது ஒளிஞ்சிக்கோ. சூப்பர், ஒளிஞ்சிக்கிறதுக்கு இடம் இருக்குது. பரவாயில்ல. ஐயோ, என்ன இங்கே தான் இருக்கானா? அடப்பாவி, ஒரு நிமிஷத்தில் ஹார்ட் அட்டாக்கே கொடுத்துட்டானே. எப்பா, இப்போ தான் கரெக்டாக இந்த ரூம்குள்ளே வரேன், இவனும் உள்ளே தான் இருந்திருக்கான். சரி பரவாயில்ல. எங்கே இருக்கா? போயிட்டானா இல்லையா? ஓ, இங்கே தான் இருக்கானா இன்னும்? அடப்பாவி, நமக்கு ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கான். சரி ஓகே, இப்போ போயிட்டான். அடுத்து என்ன பண்ணுறது? இப்போ நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? ஓகே, இங்கே ஒரு சேவ் இருக்குது. சேவ் இங்கேயாச்சும் சேவ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். சேவ் ஆயிடுச்சு, சூப்பர். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் ஏ ச்சே, இப்போன்னு பார்த்தா அட்வர்டைஸ்மெண்ட் வர போடுறான். அடப்பாவி, இதெல்லாம் ஐயோ வா கண்டுபிடிச்சிட்டான்டா. அடச்சே, என்னடா இவன் இப்படி இருக்கான். இப்போ திருப்பி ஃபஸ்ட்லேருந்து அங்கே போகணும். சரி சீக்கிரம் இந்த வாட்டிக்கு வந்து ஃபாஸ்ட் ப்ளே பண்ணலாம். கொஞ்சம் சீக்கிரமாக ஓடுவோம். சீக்கிரம் ஓடு. ஆஹா, திருப்பி வேறு இந்த ரிமூவ் ஆட்ஸுக்கு வேறு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டுருக்கான். அதுக்கு வேறு காசு வேறு கட்டும். வேறு வேலை இல்லை பாரு. சீக்கிரம் ஓடு. ஓகே கைஸ், உள்ளே வந்தாச்சு. அடுத்து என்ன பண்ணுறது? ஓகே, இங்கே எதுவும் இல்லை. பார்த்து பொறுமையாக போ, வந்துட கிந்திர போகிறான். இப்போதைக்கு இங்கே யாரும் இல்லை. ஓகே பரவாயில்ல. கதவை திறந்தாச்சு, ஒளிஞ்சாச்சு, பரவாயில்ல. இங்கே எங்கேயாச்சும் இருக்கானா அவன்? இப்போதைக்கு ஆளை காணோம். பரவாயில்ல. ஓ இருக்கான் இருக்கான், நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கான். அடப்பாவி, ஆவுனா இந்த இடத்துல ஒளிஞ்சிக்கணும்னா இங்கே எங்கேயாச்சும் வந்துடுறான்.
இதோ இங்கே தான் இருக்கான். அடப்பா, இப்போ போயிட்டான். பரவாயில்ல, போகும்போது அவனே கதவை மூடிட்டு போயிட்டான். பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும் இருக்கா? இன்னும் ஒன்றுமே காணோம். ஐயோ ஐயோ ஐயோ, அடாப்பா, அதுக்குள்ளேயே பிடிச்சிட்டான். அடச்சி, அட கருமாந்திரத்தை, இவ்வளோ சீக்கிரமாக பிடிச்சிட்டான் நம்மளை. சரி, சீக்கிரமாக போவோம். இப்போ திருப்பி ஃபஸ்ட்லேருந்து இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஓடணும். அட பாவிங்களா. சீக்கிரம் ஓடு, சட்டு புட்டுன்னு போய் ஒரு ஒரு இடத்தையே முடிக்கணும். இப்போதைக்கு நம்ம ஒரு இடம், இந்த இப்போதைக்கு நம்ம பார்க்கு மட்டும் தான் முடிச்சிருக்கோம். இன்னும் 3 இடம் இருக்குது முடிக்கிறதுக்கு. சீக்கிரமாக அதை வேறு முடிக்கணும். ஓகே, வந்தாச்சு செகண்ட் இடத்துக்கு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது? உள்ளேயும் வந்தாச்சு. அடுத்து ஓகே, ஏய் இங்கே தான் இருக்கான். ஓ, இங்கே தான் இருக்கியா? எப்பா, கரெக்டாக அந்த கதவுக்குள்ளே போகலான்னு வரும்போது அப்படியே என்ட்ரி கொடுக்குறான் பார்த்தீங்களா மாசா. நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். நமக்கு இப்போது செகண்ட் ஃப்ளோரோட கீ எங்கே போச்சுன்னு தெரியல. அது வேறு நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல. எங்கடா இருக்குது? என்ன அது காணோம். இந்த ரூமில் தானே இருக்கணும் மோஸ்ட்லி. ஃபோட்டோ, இங்கே ஃபோட்டோ இருக்குது. இப்போ அந்த செகண்ட் ஃப்ளோருக்கான சாவி எங்கே போச்சு? காணோம். சீக்கிரமாக சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும். லேட் பண்ணிட்டோன்னா வேலைக்கு ஆகாது. சரி. ஐயோ, இங்கே தான் இருக்கான். சீக்கிரம் ஒளிஞ்சிக்கோ, சீக்கிரம் ஒளிஞ்சிக்கோடா. ஐயோப்பா, ஐயோ ஓடி வரான். ஆஹா, ஐயோ வேணாண்டா. டே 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 தூக்கி பிடிச்சிடாதடா, திருப்பி ஃபஸ்ட்லேருந்து வரணும்டா. ஐயோ அப்பா, தப்பிச்சிட்டோம்டா. யப்பா, அட லூசுப்பா, இல்லை எத்தனை வாட்டரா வந்துட்டு இருப்ப, வெறுப்பேத்துறாம்பா கைஸ். நானும் பார்த்துட்டு இருக்கேன், வந்து வேலை வளைச்சி வளைச்சி பிடிச்சிட்டு இருக்கான் நம்மளை. ஒன்றும் பண்ண முடியல. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது? இப்போ அவன் போயிட்டானா இல்லையானே தெரியலையே. பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். டேய் பென்னி வயசு போயிட்டியா இல்லையா? ஐயோ, நீ வேற வந்து வெறுப்பேத்துறியே. இப்போதைக்கு அவன் ஆளை காணோம். கதவை மூடு.
செகண்ட் ஃப்ளோரோட சாவி கிடைக்குமா கிடைக்காதா? ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன், கண்ணிலே மாட்ட மாட்டேங்குது. ஓ, இங்கே இருக்குது. ஓகே, அடப்பாவி, சோஃபா மேலே வச்சிருக்கியா? ஓகே, இவன் வேறு ரேட்டிங் கேட்டுன்னு இருக்கான். அதான் முடியும். வாங்க கைஸ், சட்டுன்னு ஓடிடலாம். சீக்கிரம் போ, ஓடு ஓடு. ஏ, இங்கே இல்லை. ஆ, மேலே மேலே. ஆ, இதுதான் செகண்ட் ஃப்ளோர் கீ. சூப்பர். ஆ, சீக்கிரம் யூஸ் பண்ணு. ஆ, மூணாவது இடத்துக்கு வந்தாச்சு. சூப்பர். இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சோண்டு முடிச்சிடணும். ஆஹா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. ச்சே, ஓயோ. ஆ, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? மேஸுக்கு போக சொல்கிறான். சரி, ஓகே. ஐயோ, வந்துட்டான்டா மெயின் வில்லன். ஐயோ, ஏ ஏ அடப்பாவி, இர்றா, தப்பிக்கிறான்டா இப்போ. சீக்கிரம் ஓடு ஓடு. ஐயோ, அது முட்டு சந்து, அங்கே இல்லை. ஏ திருப்பு திருப்பு. ஆ, ஓகே. ஆ, ஐயோ, என்னடா நடுவில் கம்பியெல்லாம் வச்சுருக்காங்க. ஏ, கீழே குதி, கீழே கீழே கீழே. ஆ, ஓகே. ஏ, சீக்கிரம் ஓடுறா, பிடிச்சிட போகிறான். ஆஹா, ஜம்ப் பண்ணு. ஆ, இங்கே வேறு ஜம்ப் பட்டன் வேறு கொடுக்கல இந்த கேமில். ச்சே, சீக்கிரம் ஓடு. ஆ, ஆஹா, எங்கே ஓடுறது? ஆ, கீழே குனி. ஆ, இங்கே ரெண்டு கதவு இருக்குது, ஏதாச்சும் ஒரு கதவு போக வேண்டியது. ஆ, இங்கேயே போவோம். சரி, என்ன இவ்வளோ ரெட்டாக இருக்குது? நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? ஆ, இதுக்குள்ளே போ. ஆ, லெஃப்ட் எடு. ஆ, என்ன இருக்குது? ஏ, சீக்கிரம் போ. ஆ, ஓகே. என்னடா நாலு இடமே அடைஞ்சிருக்குது, ஒரு கதவும் காணோம். இப்போ நெக்ஸ்ட்டு எப்படி எஸ்கேப் போகிறது? எல்லா இடமே மூடி இருக்குது. என்ன இங்கே நாலு எலும்பு கூடு. சரி, நடுவில் நிற்போம். ஒரு கதவு இருக்குது. சரி, கதவு, அந்த கதவுக்குள்ளே தான் போகணும். ஆ, போயாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? என்னதை இந்த விஷயத்துக்கு உயரம் கம்மியாக இவ்வளோ இருக்கணுன்றான். இவ்வளோ தான் உயரம் இருக்கணுமா? எதுக்கு கேட்குறான் இவன்? சரி, ஓகே. ஓ, கதவு. ஓ, இந்த கதவுக்குள்ளே இந்த ஹைட்டில் தான் உள்ளே போக முடியும்னு சொல்கிறான். சரி, ஓகே. என்ன எழுதி வச்சுருக்கான்? மரணம் தான் உனக்கு கடைசி வாய்ப்பா? சரி, ஓகே. அடுத்து இங்கே ஒரு கதவு இருக்குது. சரி, கதவே இல்லை. ஆ, என்னதான் மேலே கிஃப்ட் இருக்கா? என்ன கிஃப்ட்டு? <laughs> ஓ, சிரிப்பு தான். பென்னி வாய்ஸோட சிரிப்பு தான் கிஃப்டா? அதெல்லாம் எனக்கு தேவையில்ல போ, நான் சிரிக்கிறேன் பாரு. <laughs> நெக்ஸ்ட்டு கீழே ஒரு கதவு இருக்குது, திறந்தாச்சு. இங்கே என்ன பண்ணணும்? ஓ, எக்ஸிட்டு பின்னாடி இருக்கா, தப்பிக்கிற வழி. ஓ, சரி, ஓகே. கதவை திறந்தாச்சு. என்னது என்னடா திருப்பி ஃபஸ்ட்லேருந்து வருது? இந்த விஷயத்துக்கு இவ்வளோ தான் உயரம் இருக்கணுமா? சரி, ஓகே. திருப்பி இதே காட்டுது.
என்ன கைஸ் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து வருது. ஒரு வேளை ஏதாச்சும் மிஸ்டேக் ஏதாச்சும் பண்ணிட்டோமா இந்த பஸ்ஸில்? அப்படி என்ன பண்ணோன்னே தெரியலையே. சரி வா போய் பார்ப்போம். சரி கதவை தர. இங்கே என்ன ஓ பின்னாடி திரும்பி பார்க்காம இந்த எக்ஸிட்டுக்கு போகணுமா? ச்சே சரி ஓகே. திரும்பி பார்க்காம போயாச்சு கதவுக்குள்ளே. அடுத்து என்ன பண்ணோம்? இது என்ன இடமே புதுசாக இருக்குது. என்னடா இத்தனை கதவு இருக்குது? இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கதவாக வரும், இப்போ என்னென்னா 6 கதவு இருக்குது. இதில் எது இப்போ எக்ஸிட்டு கரெக்டாக? என்ன எடுக்கிறது? என்ன இங்கே ஏதோ இருக்குது. என்னது இது? Screw driver. சரி அடுத்து பக்கத்தில் என்ன? ஸ்லைடா? ஓ ஃபோட்டோ. சரி ஓகே. என்னது? சாவு தான் உனக்கு வழியா? டெத்து எங்கே? சரி இதுதான் வெளியே போகிறதுக்கு வழியா. அடுத்த பசில் என்ன? கிவ் அப், விட்டு கொடுக்குறது. விட்டு கொடுக்குறது எதில் வரும்? அட்டம்ப்ட் வராது, மர்டர் வராது, டெத்து வராது, சால்வேஷன் இல்லை, டிஃபீட். டிஃபீட்டும் கிட்டத்தட்ட விட்டு கொடுக்குறது தான், தோல்வி. சரி ஓகே. அடுத்து ஆமாம் டிஃபீட் தான் மோஸ்ட்லி விட்டு கொடுக்குறது. ஓகே அதுதான் correct. Okay next close to death, மரணத்துக்கு கிட்ட. அது என்ன சொல்லுவாங்க அதை? மர்டர்னு சொல்ல மாட்டாங்க, டெத்து கிடையாது, சால்வேஷன் இல்லை, டிஃபீட் இல்லை, ரீபத். செத்து பொழைச்சிருக்கேன். அதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு டெத் தான். சரி ஓகே. லாஸ்ட் சான்ஸ். மரணம், மரணம் தான் கடைசி வாய்ப்பு. ஓகே ஓகே, அது அங்கே லெட்டர்ஸில் எழுதியிருக்குது. ஓகே அந்த செவரில். அப்பா எப்படியும் அந்த பஸ்ஸில் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வேறு என்ன பண்ணுறது? என்ன திருப்பி மேஸ் முடிச்சிட்டோம். அடுத்து ஸ்டோரேஜ் ரூமுக்கு போகணுமா? ஸ்டோரேஜ் ரூம் எங்கடா இருக்குது? அடப்பா இது தெரிஞ்சிருந்தா நான் ஸ்டோரேஜ் ரூம் எங்கனே தெரியலையே. சரி ஆஹா இவன் இங்கே தான் இருக்கானா பென்னி வயசு? அட பைத்தியக்கார பயலே, இதை பார்த்தா ஸ்டோரேஜ் ரூம் மாதிரியே தெரியலையே. நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? என்ன ரூம் இது? ஏதோ புதுசாக இருக்குது. உள்ளே போ. என்னது இது? டாக்டரோட ரூம் மாதிரி இருக்குது. இது இல்லை, இது இல்லை, வேறு எங்கேயாச்சும் போகணும் போல். இப்போ அடுத்து என்ன பண்ணுறது? ஸ்டோரேஜ் ரூம்குள்ளே போனால் ஸ்டோரேஜ் ரூம் எங்கே இருக்குன்னே தெரியலையே. எங்கே போகிறது? சரி தேடி பார்ப்போம், ஏதாச்சும் கடைக்கு தான் பார்க்கலாம். ஸ்டோரேஜ் ரூம் இது இது இல்லை, இது ஸ்டோரேஜ் ரூம் இல்லை. ஷெட், தப்பான இடத்துக்கு வந்துட்டோம். இது சரி சேவ் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒரு சேவ் பண்ணலாம். பண்ணலாமா வேணாமா? சரி ஒரு சேவ் பண்ணுவோம். ஓ நெட்டு வேணுமா? சரி அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? எங்கடா எங்கே போகிறது? செவா பார்க்கலாம்.
இதுவா ஸ்டோரேஜ் ரூம்? என்ன லாக் ஆகிருக்குது. சரி ஓகே. அடுத்து இங்கே ஸ்டோரேஜ் ரூம் எங்கடா இருக்குது? காணோம். இது என்ன ரூமு? சரி, சாவி இங்கே இருக்குது. ஓ, உணவு தளத்தோட சாவியா? ஃபுட் ஸ்டாலு. சரி ஓகே. அப்புறம் டே டே, டே, ஐயோ டே வெயிட் பண்ணுறா ஐயா. ஆடா பாவி, கொன்று புட்டுட்டான்டா காய்ஸ், கொன்னுட்டான் காய்ஸ். சரி ஓகே கைஸ், இது இப்போதைக்கு நம்ம 3 இடம் முடிச்சிட்டோம். ஸோ மீதி கடைசி ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது வரைக்கும் முடிச்சது இந்த வீடியோ போதும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye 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 guys.